அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏகவல்ல இறைவனை பிரார்த்தித்த வண்ணமாய் என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த அவர்களை இவர்களை என்று சொல்லிக்கொண்டு நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாக நான் என்னுடைய ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி இங்கிருந்து விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஒரு நாடு இருந்தாலும் சரி, ஒரு மாநிலம் இருந்தாலும் சரி, அதற்கு அந்த அதன் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பது அந்த மாநிலத்தின் கலாச்சாரமும் அந்த மாநிலத்தின் மொழியும் தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. அந்த அடிப்படையிலே சில நாட்களுக்கு முன்பு நம்முடைய இந்திய தேசத்தின் குடியரசு துணைத் தலைவராக இருக்கின்ற ஜெகதீப் தன்கர் அவர்கள் சொல்கின்றார், அகர் கிசி ரியாசத் கோ हासिल करना हो तो उस रियासत के माहौल को कब्जा करो और उसकी जबान पर ताले लगाओ। என்ன அர்த்தம்? ஒரு மாநிலத்தை கைப்பற்றியாக வேண்டும், அதை நீங்கள் ஆள வேண்டும் என்று சொன்னால் அந்த மாநிலத்தின் கலாச்சாரத்திற்கும் அந்த மாநிலத்தின் மொழிக்கும் நீங்கள் அழிக்க முன்வர வேண்டும். ஒரு இந்திய தேசத்தின் குடியரசு துணை தலைவர் சொல்லும் இந்த கருத்து, அதற்கு நம்முடைய எம்பி கனிமொழி அவர்கள் அழகாக சொன்னார், பூனை இப்பொழுது வெளியே வந்து விட்டது. இரு மொழி கொள்கை நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்றது. ஆனால் மூன்றாவது மொழியை கற்கக்கூடாது என்ற சட்டம் இங்கு கிடையாது. இவர்கள் ஹிந்தியை திணித்து நமது சகோதரர் சொன்னதை போல அகண்ட் பாரத், இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதையெல்லாம் ஒன்றுபடுத்தி நாம் ஆட்சி செய்வோம் என்ற பகல் கனவு எப்படி பலிக்காதோ, அப்படி அன்பு சகோதரர்களே, இந்த தமிழ்நாட்டு மண் பெரியார் பிறந்த மண்.
இந்த தமிழ்நாட்டு மண் அண்ணா ஆட்சி செய்த மண், இந்த தமிழ்நாட்டு மண் காயிதே மில்லத்தின் மண். இங்கு இவருடைய பாட்சா பலிக்காது. அண்ணாமலை எவ்வளவு எவ்வளவு கூக்குரலிட்டாலும் இங்கு அவர்களுடைய ஆட்சி இங்கு நிச்சயமாக வராது. அதுவும் பகல் கனவுதான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களே, நம்முடைய பாரத பிரதமர் அவர் வாயை திறந்தாலே பொய்யை தவிர வேறு எதுவும் வருவது கிடையாது. ஆனால் அழகான பேச்சு திறமை கொண்டவர். பாய்யோ பஹனோ, என்னடா பாய்யோ பஹனோ, मैं तुमको पूछता हूं, कोई तुम्हें पूछता नहीं है. இதெல்லாம் மாயாஜாலம், இந்த தமிழ்நாட்டில் பலிக்காது என்பதை அவருக்கும் தெரியும். இருந்தாலும் தமிழ்நாட்டிற்குள் கால் பதிக்க வேண்டும் என்று கங்கணம் கொட்டிக் கொண்டிருக்கும் நம்முடைய சகோதரர் அண்ணாமலை அவர்களே, தயவு செய்து இந்த மண்ணிலிருந்து வெளியேறி விடுங்கள். ஏன் என்று தெரியுமா? நாம் அனைவருக்கும் தெரியும், இந்த குளோபல்ல கொரியா ஒரு நாடு இருந்தது, இருக்கின்றது. தெரியுமில்ல? தெரியுமா இல்லையாங்க? கொரியா ஒரு நாடு, எப்படி இந்தியா அப்படி கொரியா. ஆனால் அந்த கொரியாவிலே நம்முடைய பாரதமர் போல சர்வாதிகாரிகள் தன்னுடைய அளவுக்கு மீறி ஹிட்லர் ஆட்சி செய்திருந்த காரணத்தினால் அந்த கொரியா வட கொரியா தென் கொரியா மாறிவிட்டது. அதற்கு மேல் சொல்ல ஆசைப்படல. இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தென் இந்தியா வட இந்தியா என்று பிரிய கூடாது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய விஷயங்களை உங்களுடைய செயல்பாட்டுகளை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.